Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருபத்தி எட்டு நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. சூப்பரான ராசிங்க ரிஷப ராசி. எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான கொண்ட ஒரே ராசி தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். எல்லா கலையும் அத்துப்புடி, எந்த வேலை வேணா சொல்லி பாருங்க, சூப்பரா கற்பனை பண்ணுவாங்க ரிஷபம். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்கு. இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளியா இருக்க முடியாது. உணவா இருக்கட்டும், ஒரு வேலையை அதை ரொம்ப உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபம். ரிஷபம் ரிஷபம். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்குன்னு தெரியுங்களா உங்கள்கிட்ட? உங்க உழைப்பை கரெக்டா யூஸ் பண்ணா நீங்க பெரிய ஆளுங்க.
யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் ரிஷபத்துக்கு. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வேலை நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நான் எப்போதுமே உழைச்சிக்கிட்டு இருக்க நான் ரெடி. நிறைய எல்லா கலையும் பாருங்க, மெயினா இசை கலை, இந்த ஆசிரியர் வேலை, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க பயங்கரமா பார்ப்பீங்க ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு சொந்த வீட்டுல சுக்கிரன். எப்படிங்க சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வராரு? அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பாரு தெரியுங்களா? வாழ்க்கையில எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உங்களை தேடி வருது ரிஷபத்துக்கு. மிஸ் பண்ணாதீங்க இந்த விஷயத்த. ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நம்ம எதை நோக்கி போகணும்? யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? ஜாதகத்துல தசா புத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த வயசுக்கு இந்த வயசுக்கு அப்புறம் இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் நல்லதை செய்யும், இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் கெட்டது செய்யும். ஏதோ சொல்லுவாங்க, உங்க விதி ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் உடலுங்கிறாங்க. இப்ப உயிருங்கிறது எங்க இருக்குது? உங்க ஜாதகத்துல உள்ள லக்ன புள்ளி தாங்க உயிர். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிரனா எதுக்குங்க அதிபதி? ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கணும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஆசை இருக்கணும். அந்த ஆசையை காட்டுறதே சுக்கிர பகவான் தாங்க. கலைகளுக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஃபர்ஸ்ட் பாருங்க, கலைகளுக்கு அதிபதி சுக்கிரன், ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரன். அடுத்து பாருங்க, இந்த பியூட்டி பார்லர், இந்த அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா? பெரிய பெரிய இந்த fancy store, department store, readymade சம்மந்தப்பட்ட துறை, இந்த பியூட்டி பார்லர் எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் அதிகம் அதிகமா வரும். அப்ப இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் எப்படி இருக்கணும்? பயங்கரமா இருக்கும். ஏன் ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு ஆசைப்படுறோம்னா அந்த விஷயம் கிடைக்கும்னா சுக்கிர பகவான். யாராச்சும் பாருங்க, சுக்கிர புத்தி வந்தா மெயினா சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வந்தா பாருங்க ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் வராதானோ. இப்ப சொல்லுவாங்க, ஐயோ சோ சுக்கிர ஏதோ உங்க என்னன்னு தெரியல யோகமா அடிக்குதுப்பா, கூரையை பிச்சுக்கிட்டு சுக்கிரபகவான் அள்ளி கொட்டுறாரு பாப்பாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல முக்கியமா சுக்கிரன் நல்லா இருக்கணும். இவர் வந்துட்டா அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருன்னா இருபது வருஷம் இவர் தசை, அதனால சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரிங்க ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. உங்க ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். சரி, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? பன்னிரெண்டாம் பாவத்துல போயிருந்தாரு. எத்தனை பேர் நண்பர்களோட பழக்க வழக்கத்துல எத்தனை பேர் பிரச்சனை பாத்தீங்க? கேட்டு பாருங்க.
மனைவி கிட்ட எவ்வளவு ஒரு மன வருத்தம் பார்த்தீங்க, கணவர்கிட்ட எவ்வளவு மன வருத்தம் பார்த்தீங்க, கூட்டாளிகிட்ட எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்களா, இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்களா? ரீசெண்டா கேட்டா தலையாட்டுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க அப்படின்னு. ஏன் நிறைய பேர் கேட்டு பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிச்சா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், அஞ்சு மாசம் வீட்டுல இருக்கேன், கேட்டு பாருங்க. எப்படி அஞ்சு மாசமா நான் வீட்டுல தான் இருக்கேன், எந்த வேலையும் கிடைக்கல எனக்கு. நல்ல வேலை பார்த்தேன், பத்து வருஷம் ஒரே கம்பெனில இருந்தேன், இப்ப திடீர்னு வேலை போச்சு. வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், நாளைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், நாளைக்கு வாங்குறாங்கன்னா வேலையை ஜாயின் பண்ண முடியாது. படிப்பு கல்வியில ரொம்ப தடை, எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இல்லை. அரசாங்க எக்ஸாம் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி ரெண்டாவது ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணா உள்ள போயிடும், ஏன்னா என்னால முடியல. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்துகிட்டே இருக்கு, கூட்டாளிட்ட ஒரு மன வருத்தம் வந்துகிட்டே இருக்கு, குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுது. ஒரு இடத்த வித்தா ஒரு பூமி வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அதுவும் தள்ளி தள்ளி போகுது. இடம் பூமி சார்ந்த விஷயம் விற்க முடியல, இடம் சம் பூர்வீக சொத்துல ஒரு வழக்கு இருக்குது. இதெல்லாம் கேளுங்க ரிஷபராசிகிட்ட. இதுல ஒரு விஷயம் மாறாம சொல்லுவாங்க, ஆமாங்க இருக்குங்க, எனக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை இருக்கு, எனக்கு வேலை உத்தியம் சரியா இல்லை, நான் சும்மா தான் வீட்டில் இருக்கிறேன், நிறைய செலவா வருது, எனக்கு மருத்துவ செலவா இருந்துச்சு, இந்த மேக்சிமம் இந்த ஒரு மாசமா மருத்துவ செலவு ரொம்ப பண்ணிட்டேன். இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தது யாருன்னா மே அதாவது இந்த ரிஷபம், ரிஷபர், ரிஷபம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த ரிஷபராசிங்க. இப்ப அடிக்குது பாருங்க, சொந்த வீட்டுல சுக்கிரன் அள்ளி கொடுக்குது பாருங்க, வேலை கிடைக்காதவங்க சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. எனக்கு எடுத்தவொடனே ஸ்ட்ரைட்டா வேலைக்கே போயிட்டீங்க. ஏன்னா அவர் தான் ஆறுக்கு அதிபதி. எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாமே அவருக்கு தான் அதிபதி. இப்ப எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட் இருக்காது, கேஸ் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மெயினா வேலை சூப்பர் வேலையா கிடைக்கும். இதான் முதல் பலன் எழுதி நம்ம கொடுத்துடலாம். ரிஷபத்துக்கு வேலை சூத்தியோகம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி தாண்டுனாலும் சரி, இப்ப டைமிங் பக்காவா வேலை செய்யுது. பக்காவா மூவ் பண்ணா நீங்க பக்காவா ஜெயிக்கலாம். இப்ப வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும், வாங்குங்க. ஏன் யோசிக்கிறீங்க? ஏன் நான் வாங்க சொல்றேன்? என்ன காரணங்க? நாலாம் இடத்துல யாருங்க இருக்குது? செவ்வாயும் கேது இருக்குங்க. வாங்கி தாங்க ஆகணும். ஒண்ணும் மனைவி பேர்ல வாங்கணும், இல்ல கணவன் பேர்ல வாங்கணும், இல்ல குடும்பத்துல யாராச்சும் ஒரு பேர்ல கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணும். அதுக்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. இல்ல அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பொருளாதார வருமானத்துல பயங்கர லெவலுக்கு போயிருவீங்க பாத்துங்க, பயங்கர லெவலா வரும் பாருங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். ஃபர்ஸ்ட் குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. இப்ப மெயினா உடம்பு ஆரோக்கியம், மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க இனிமே, இது கேரண்டி.
எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, இந்த பேங்க்ல போய் லோன் கேட்டா லோன் கிடைக்கும். இப்ப கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். நான் வெளிநாட்டுல போய் படிக்க போறேன், படிப்புகள் நல்லா இருக்குமா? படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் இல்லை. அரசாங்கம் எத்தனை எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதிக்கிட்டே இருங்க. யார் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு இருக்கு, கண்டிப்பா அரசாங்க வேலை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அவர் நேரா எட்டாம் இடத்தை பாக்குற, திடீர்னு அரசாங்க வேலை வரும் பாத்துங்க. ஜாதகத்துல தசாபதியில இருந்தா இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருங்க. நீங்க பயப்படாம பையன், நீங்க சூப்பரா இருக்கும். மெயினா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் ஆசிரியர் வேலை, நகை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட துறை, கலை சம்மந்தப்பட்ட துறை, ஓவியம், சிற்பி, இதெல்லாம் பட்டையை கிளப்புவாங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்னா பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை தூக்கி வச்சு இப்ப அடிங்க, செம்ம அடி அடிக்கலாம், லக்கு அடி அடிக்கலாம். ரெண்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சனி பகவான். அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த. பத்துல ஒரு பாவி இருக்காரு, ஐயா ராகு உட்காந்துருக்காரு. அப்ப தொழிலை பண்ணலாமா வேண்டாமா? ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா அப்ப தொழில் ஆரம்பிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். லாபம் வருமானம் இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு பிளான் இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்? ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிரன் இருக்கிறதுனால லாட்ரி யோகத்தை கண்டிப்பா எடுத்தா உடனே அடிக்கும். இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும், நிறைய வெற்றிகள் தேடி வரும். நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருங்க. இனிமே தோல்விக்குங்கிற வேலையே இல்லை. யாருக்கு? கார்த்திகையில பிறந்தவங்களுக்கு. குருவோட சேர்றாரு, கண்டிப்பா பெருங்கொண்ட பணமோ இன்கமோ ஏதோ ஒரு வீடோ இடமோ காசு பணமோ ஏதோ வரப்போகுதுங்க. நகை நகை கடை வச்சிருக்கவங்க, அரசியல் ஃபீல்ட்ல உள்ளவங்க, அரக அரசாங்க சார்ந்த ஒரு விஷயத்துல ஏதோ நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் போது, ஏதோ வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போது பாத்துக்கோங்க. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனையான குணம் இருக்கும். உங்களை மாதிரி யாரும் மைண்ட்ல திங்க் பண்ண முடியாது. நிறைய கற்பனைவாதி, நிறைய கலைகளை ரசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, குடும்பத்துல இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாம் சூப்பரா வருது. தொழில மிகப்பெரிய வெற்றி வருதுங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை ஏதோ உங்க பக்கம் சாதகமா வருது பாருங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் நல்லா வாழக்கூடிய நேரம் வருது. இந்த சுக்கிர பேச்சுல பாத்துக்குங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர்ல வேலை மாத்துறது எல்லாமே மாத்திக்கங்க, பர்ஃபெக்டா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அனுநியம் இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும், நல்ல பூர்வீகத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பார்த்துங்க. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு நிறைய கஷ்டத்தை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. வெளியில சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு தடைகளை சந்திச்சீங்க. இப்ப பாருங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை இதெல்லாம் பாருங்க பக்கவா இருக்கும். வண்டி வாகனம் வா வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்களெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. மிருகசீரத்தை பிறந்தவங்க கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வருது. இதை விட்டுறாதீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா வருது மிருகசீரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள சுக்கிர பகவானாவே அமைகிறது.